ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம அவர் கிச்சனில் இன்றைக்கி என்ன எக்ஸசைஸ் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, வயிறு தாங்க. வயிறு இந்த சைடில் ஃபேட்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த சைடு ஃபேட்டுக்கான எக்ஸசைஸ் தான். டெய்லி நம்ம சொல்கிற மாதிரி சிம்பிளாக வீட்டில் இருந்து நம்ம என்ன எக்ஸசைஸ் பண்ணலான்றது தான் நம்ம ஒரு ஒரு வீடியோலாம் பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க மாப்பு ஸ்டிக்கு, ஒரு மாப்பு ஸ்டிக் எதனா கொம்பு இருந்தால் ஓகே, சிலம்பம்லாம் சுற்றுவாங்கள்ல கம்பு, அந்த மாதிரி இருந்தாலும் ஓகே. எங்ககிட்ட அது கிடையாது. அதனால் நான் வந்து வீட்டில் இருக்க மாப் ஸ்டிக் யூஸ் பண்ணி எப்படி வீட்டில் இருந்தபடி சைடு ஃபேட்டு குறைக்கலாம், சைடு பின்னாடிலாம் இருக்கும்ல சதை இருக்கும்ல, அதெல்லாம் எப்படி குறைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று மேக் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம இந்த எக்ஸசைஸ் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆல்ரெடி நான் வீடியோவில் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சைடு ஃபேட்டு, இந்த சைடு ஃபேட்டு குறையிறதுக்கான எக்ஸசைஸ் தாங்க. பின்னாடியும் நமக்கு சதை இருக்கும் இல்லைங்களா, அந்த ஃபேட் எல்லாமே குறைக்கிறதுக்காக வீட்டில் இருக்க ஒரு சின்ன ஸ்டிக்கு, மாப்பு ஸ்டிக்கு, நான் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா ஒட்டடெல்லாம் அடிப்போம் இல்லைங்களா, அந்த ஸ்டிக்கு தாங்க அது. அந்த ஸ்டிக்கை வச்சு சிம்பிளாக வீட்டில் இருந்த மாதிரி என்ன எக்ஸசைஸ்ன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நான் இப்போ பண்ணியிருக்கிறத பார்க்குறீங்க. நல்ல கால் நல்ல மேட்டு, நான் மேட் போட்டிருக்கேன், யோகா மேட் போட்டிருக்கேன். யோகா மேட் மேலே நின்றுட்டு கால் கொஞ்சம் நம்ம ஷோல்ட்ரு அளவுக்கு காலை வந்து நம்ம அந்த லெவலுக்கு வந்து காலை வந்து கரெக்டாக வச்சிடணும், ஸ்ட்ரெயிட்டாக வைக்கக்கூடாது. வச்சுட்டு நல்லா டேர்ன் பண்ணணும். இருக்கிற இடத்துலேருந்து உங்களால் எவ்வளோ டேர்ன் பண்ண முடியுமோ அவ்வளோ டேர்ன் பண்ணணுங்க. நல்லா டேர்ன் பண்ணுங்க, ஃபுல்லாக நல்லா டேர்ன் பண்ணும்போது இந்த சைடில் இருக்க ஃபேட் எல்லாமே நமக்கு வந்து அந்த மசில்ஸ் எல்லாமே நமக்கு வந்து நல்லா ஒர்க் ஆகுங்க. ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம எதுவும் ஒர்க் அவுட் எதுவும் பண்ண போகிறதில்ல. வீட்டு வேலை செஞ்சால் கூட இந்த மசில்ஸ் வந்து நமக்கு இவ்வளோ ஸ்ட்ரெயின் ஆகுமான்றது தெரியல. இன்னும் இந்த சைடு ஃபேட்டு தான் நிறைய ப்ராப்ளமாக இருக்கும் லேடிஸ்க்கு எல்லாருக்குமே. இப்போ இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது நல்லாவே ரெடியூஸ் ஆகும். இப்போ இது ஒரு 30 கவுண்ட்டு, 50 கவுண்ட்டு, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம சொல்கிற மாதிரி தான் ஒரு ஒரு கவுண்ட்டாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஒரு 30 கவுண்ட்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 செகண்ட் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன ஸ்ட்ரெச்சஸ் இப்போ பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அது சில பேருக்கு முதுகு வலி வரக்கூட சான்ஸ் இருக்குது. ஒரு சின்ன ஸ்ட்ரெச்சு இது பண்ணிவிட்டு நம்ம ரிலாக்ஸ் ஆகிக்கலாங்க. அவ்வளோதான். இது டெய்லி நீங்கள் வந்து ஒன்று விட்டு ஒரு நாள் நான் சொல்லித்தர எக்ஸசைஸை ஒரு 2 நாளைக்கு ஒரு முறை, ஒன்று விட்டு ஒரு நாள் பண்ணும்போது நல்லா உங்களுக்கு எஃபெக்ட் இருக்கும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Okay, bye.